ஹலோ,
வணக்கங்க, நான் தான் செல்வி அப்பா பேசுறேன்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
ஒரு நல்ல செய்திங்க. பொண்ணுக்கு வர்ற மாசத்துல கல்யாணம் வச்சிருக்கேன்.
கல்யாணமா?
ஆமாங்க, ஆனா நம்ம ஜாதி பையனோட.
<laughs> எப்படிங்க?
எல்லாம் நீங்க சொல்லி கொடுத்ததுதான். வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பொண்ணுகிட்ட தனியா பேசுனேன். அவனை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி மண்டையை கழுவுன. அவன் உன்னை விரும்பினதே பணத்துக்காகத்தான்னு அவளோட ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரை கூப்பிட்டு சொல்ல வச்சு என் பொண்ணை நம்ப வச்சேன்.
ம்,
போதாததுக்கு அவனை விட எல்லாத்துலேயும் சிறந்த பையனா கொண்டு வந்து நிப்பாட்டினேன். அவனை விட இவனை கட்டினா சாகர வரைக்கும் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னேன். அதை என் பொண்ணு நம்புனா. அதனால கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டேன்.
பரவாயில்லையேங்க. கூட்டிட்டு போய் ஒரே நாள்ல பொண்ணோட மனசை மாத்திட்டீங்க.
அப்படி சொல்லணும்னு தானே நீங்க என்னை அனுப்பி வச்சீங்க. ஆனா இதுக்கெல்லாம் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். உங்க பொண்ணோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி என் பிள்ளைய கூட்டிட்டு வந்து அவளுக்கு கல்யாணத்தை நடத்தாம எப்படி அவங்கள பிரிக்கிறதுன்னு சொன்னீங்க பாருங்க. இதுதான் தரமான வேலை.
ம்,
மொத்தத்துல என் பொண்ணு அந்த பயலையும் கட்டிக்காம அவங்கிட்ட இருந்து பிரிச்சதுக்கு என்னையும் என் மக வெறுக்காத மாதிரி செஞ்சிருக்கீங்க.
அட, இதே வயசுல எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா. அவ இன்னொரு சாதிக்கார பையனை லவ் பண்ணா என்னால எப்படி ஏத்துக்க முடியும்? அப்படிதானே உங்களுக்கும் இருக்கும். இந்த பொண்ணுங்க கல்யாணத்துக்கு முன்னாடி யாரு என்னன்னு தெரியாம மனசு கொடுத்துருதுங்க. ஆனா பெத்தவங்க நம்மளுக்கு தானே தெரியும் இன்னாரு எப்படி எப்படின்னு.
அதுவும் கரெக்டு தான்.
சரிங்க, அப்ப கல்யாண வேலையை பாருங்க. அடுத்த மாசம் தானே நானும் என் பொண்ணு வந்துடுறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், கொஞ்ச நாளைக்கு என் பொண்ணுகிட்ட உங்க பொண்ணு பேசாத மாதிரி பாத்துக்கோங்க.
ஆ
ஏன்னா கூட்டிட்டு போய் வேற ஒருத்தனோட கல்யாணம் நிச்சயம் பண்ணீங்கன்னு தெரிஞ்சா அவ தப்பா நினைப்பா.
சரிங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க.